AIADMK வந்து 54வது ஆண்டில் வந்து அடி எடுத்து வச்சிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இதில் வியப்பாக பார்க்குறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதிமுகன்றது மக்களுக்கான இயக்கத்துமாக அந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொடங்கப்பட்டது. அந்த இது வந்து இந்த மக்கள் மனிதர்கள் குலம் இருக்கிற வரைக்கும் அதோட இந்த இயக்கத்தோட வளர்ச்சின்றது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இது ஒவ்வொரு முறையும் அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு இது மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு இயக்கன்றதுனால 54ன்றது நீங்கள் சொல்கிறது கம்மியாக சொல்கிறீங்க. இன்னும் நம்ம 100 ஆண்டுகளும் நம்ம பேரம் பேத்திகள் எல்லாம் தாண்டின பரம் காணினாலும் அதிமுக இயக்கம் இருந்துகிட்டு தானே இருக்கும். இது மக்களுக்கான இயக்கம். அப்போ இந்த மக்களுக்கான இயக்கத்தை வந்து கொண்டு போகிற சாமானிய மக்கள் இருக்க பயன்படக்கூடிய இருக்கிறப்ப அதுக்கு உயிரோட்டமாக தானே இருக்கும். அந்த உயிரோட்டம் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி 54ன்றது இன்னும் 150 ஆண்டு காலம் 200 ஆண்டு காலம் இந்த மனித குலம் இருக்கிற வரைக்கும் அந்த இயக்கம் தொடர்ச்சியாக வளர்ச்சி அடைந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த இயக்கத்தை அந்த அளவுக்கு புத்துயிரோடு இருக்குது. அந்த இயக்கம் வந்து இன்னமும் வந்து சிறப்பாக இயங்கிட்டு இருக்கிறன்றதை வந்து இதோட வெளிப்பாடு தான் 54வது ஆண்டோட தொடக்கம்.